திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் October மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் 15-20 நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த 10 நாள் 15 நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு 6-7 மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும்.
மீன ராசிக்கு உண்டான October மாத ராசி பலன் தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் 7ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து உங்களுக்கும் உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்களுக்குள்ளான சில கருத்து வேறுபாடுகள் கொண்டு வரும். இது வந்து தவிர்க்க முடியாதது. இருந்தாலும் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் தான் வருமே தவிர பயந்துக்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் வராது. இது போக தந்தை வழியில் வர வேண்டிய லாபங்கள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் தாமதப்பட்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக சூரிய பகவான் வந்து அரசாங்கத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அரசாங்கத்திலேருந்து வர வேண்டிய லாபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் இல்லைனா வந்து ஒரு தங்கு தடையோடு தான் வரும். ஆனால் கண்டிப்பாக வரும். இந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும் தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கும் தாய்க்கும் உண்டான அந்த ஒரு அந்யோன்யமான உறவுகள் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இது போக அவ்வப்போது மருத்துவ செலவுகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உடலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. சொத்து சுகங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப கோபப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நீங்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்னா முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம். இது போக உங்களுடைய சகோதரம் வழியில் அவ்வப்போது உங்களுக்கு சில மன கசப்பான விஷயங்களோ இல்லை ரொம்ப கோபமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா வந்து செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது காட்டுது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் வந்து இது போக 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். பொதுவாக 7ஆம் இடத்துல வந்து சூரியனோட ஒரு உச்சமான ஒரு நிலைமையில இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிட்டே அந்த நான் சொல்லியிருந்த அந்த அந்யோன்யம் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் மட்டும் இருக்கும். புதிதாக பிஸ்னஸ் எதாவது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல அறிவாளியான பார்ட்னர்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு லாபங்கள் தரக்கூடிய அளவுக்கு பார்ட்னர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். வேலை செய்கிற இடத்துல வந்து பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் அடுத்தவர்கள்ட்ட எதுவுமே பேச தேவையில்லை. நம்ம வந்து என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வெளில வந்தீங்கன்னா பல பிரச்சனைகள் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்துட்டு பெண்கள்னு சொல்கிற இடத்துல வந்து இந்த மூணாவது மனுஷங்க மட்டும் இல்லை, ஒய்ஃபாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், எந்த ஒரு பெண் உறவாக இருந்தாலுமே வந்து ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது. இது போக நீங்கள் ஏதாவது வெள்ளி ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இது போக உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சிறுதூர பிரயாணங்கள்லாம் போவீங்க. இது போக வந்து உங்களுடைய ராசி அதிபதியே 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நீங்கள் உங்களுடைய சிந்தனை பூராவுமே புது முயற்சிகள் எது எடுத்தால் எது நம்ம வெற்றி அடைவோம், எது நம்மளுக்கு வரும், இதனால் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவோமா, இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்க போகுது. எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போக அவருக்கு வீடு கொடுத்த, அதாவது ரிஷபராசியில தான் அவர் இருக்கார். அதோடைய அதிபதி வந்து 8ஆம் இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கார். இது வந்து அவர் ஒரு நெகட்டிவான ஒரு வீட்டில் போனாலும் அந்த நெகட்டிவான வீடு இவருக்கு பாசிட்டிவாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய சூழ்நிலைகள் தான் வந்து பிரச்சனையாக இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த விதத்துலையும் பிரச்சனை இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு எல்லா கெப்பபிலிட்டிஸும் இருந்தால் சூழ்நிலை தான் உங்களை அனுமதிக்காமல் இருக்கும், உங்களை வளர விடாமல் இருக்குமே தவிர நீங்கள் எல்லா விதமான கெப்பபிலிட்டிஸும் குரு பகவான் உங்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான். நீங்கள் ஏழரை சனியோட ஆரம்பத்தில் இருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு நேரிடும். இது போக சனி பகவான் வழிபாடுங்கிறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 2 எள்ளு விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல பாசிட்டிவான சேஞ்சஸை பார்ப்பீங்க. முடிஞ்சால் நிறைய பேருக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சது எவ்வளோ அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை தானம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவான சேஞ்சஸ் எல்லாமே வரும். ஏழரை சனிலேருந்து பல பிரச்சனைகளை வந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்றதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போக ரொம்ப செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களால் வந்து வரவுகள் 10 ரூபா இருந்தாலும் செலவுகள் 15 ரூபா இருக்கும். உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால் செலவை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சரியான திட்டமிடல் ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறது காட்டுது. மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது எல்லாமே வந்து வருட கிரகம். இப்போ சூரியன் இவங்கெல்லாம் வந்து மாத கிரகங்கள்னு சொன்னால் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் மாத கிரகங்கள். குரு, ராகு, கேது, சனி இவங்கெல்லாம் வந்து வருஷ கிரகங்கள். அதனால் வந்து நான் சொல்கிற இந்த குரு சம்மந்தமானவோ இல்லை சனி சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இதெல்லாம் வந்து வருடமாகவே உங்களுக்கு ஏற்கனவே இருந்திருக்கும். இன்னும் ஒரு 4-5 மாதத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறமா பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனையை வந்து அவ்வப்போது நம்ம தப்போ நம்ம மேலே நம்பிக்கையே நம்மளுக்கு இல்லாத சூழ்நிலையில சில டைம் ஏற்படுத்திடும். அதாவது நம்ம சரியாக தான் சிந்திக்கிறோமா, நம்ம கரெக்டாக தான் சிந்திக்கிறோமா, எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு உங்களுக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வந்து ராகு பகவான் விதைச்சிருவார். இது வந்து எப்போதுமே ராகு பகவான் ராசிக்கு வரும்போது இந்த பிரச்சனை நடக்கும். அதனால் இதை பற்றி பயப்பட தேவையில்லை. மற்ற கிரகங்களுடைய, அதாவது குரு பகவானே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். அதனால் கவலை கொள்ள வேண்டாம். 7ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறது வந்து கணவன் மனைவிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா. சூரியனையும் புதனையும் அவர் பீடிச்சு வச்சிருக்கார் அப்படிங்கிறதுனே சொல்லலாம். அதனால் வந்துட்டு என்னதான் புதன் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கார், அதனால கேதுவுடைய அந்த பிரச்சனை கொஞ்சம் வலு இழந்திருக்கும். அதனால் நல்லபடியாகவே எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பிஸ்னஸ் ஏதாவது புதுசாக தொடங்குறீங்க, புதுசாக தொடங்கினா மட்டும் கவனமாக இருங்க. ஏற்கனவே இருக்க பிஸ்னஸ் வந்து இருக்கிறபடி அப்படியே ரன் ஆகும். பெரிய லெவலில் லாபம் இல்லைனாலும் அப்படியே ரன் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேது பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது காட்டுது. கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூடுதல் முயற்சியை போடணும் அப்படிங்கிறத இந்த கேது பகவானும் வந்து எடுத்துரைக்கிறார். இதுவே நான் இப்போ சொன்ன பலன்லாம் மாதாந்திர கிரகங்களை வச்சு சொல்லும்போது ஃபஸ்ட்டு 20 நாளைக்கு இந்த பலன். இதே வந்து அடுத்த 10 நாள் இருக்கு இல்லையா, அது வந்து சூரிய பகவான் 8ஆம் இடத்துக்கும் புதன் பகவான் 8ஆம் இடத்துக்கும் வந்துடுவாங்க. அப்படியே சுக்கிர பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துடுவாங்க. பெண்கள்னால லாபங்கள் அந்த கடைசி 10 நாள் இருக்கும். அப்போ வந்து நீங்களே சொல்லலைனாலும் பெண்கள் வந்து தானாகவே உங்களுக்கு உதவி பண்ணி உங்களை லைஃப்பில் வந்து உங்களை மேன்மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. இதே சூரியனும் புதனும் வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து வந்துடுவாங்க. அதனால் தந்தை வழியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். என்ன பண்ணாலும் வந்து நம்ம தந்தை வந்து எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் உங்களுக்கும் தந்தைக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே வரும். அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. லோன் ஏதாவது எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். பேங்கிங் ஸ்டாஃப்ஸுக்கெலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சேல்ஸில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் 8ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறது காட்டுது. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வரதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது மெடிக்கல் செக்கப் பண்ணி உங்களை நீங்களே தற்காத்து கொண்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப விடிவாக இருக்கும்னு வைங்களேன். ரொம்ப பிரச்சனையிலேருந்து நீங்கள் உங்களையே தற்காத்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து மெடிக்கல் செக்கப்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து இந்த மாதத்துக்கு உண்டான உங்களுடைய பலன்கள். இந்த வீடியோ நான் இதோட நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கணும் அப்படிங்கிறத வேண்டி இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Baskarayogesh. நன்றி, வணக்கம்.